ஓம் சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹா. ஓம் சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹா. ஓம் சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹா. சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹா பற்றி நான் இங்கிலீஷில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹா வந்து ரொம்ப ஆழ்ந்த கான்செப்ட், நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஆழ்ந்த தத்துவம் இருக்குது இதில். பூர்ணாஹுதிம் ஜுஹோதி, யாக்ஞவல்கிய ரிஷி வந்து சத்பத பிராமணத்தில் எழுதுவார், பூர்ணாஹுதிம் ஜுஹோதி. எஜமானன் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யாகம் பண்ண உடனே பூர்ணாஹுதிம் ஜுஹோதி, நிறையா பண்ணியாச்சு, நிறையா மந்திரங்கள் சொல்லியாச்சு, இப்போ வந்து அவங்களுக்கு மனசில் என்ன வருதுன்னா, சரி இப்போ வந்து பூர்ணாஹுதி போடணும் அப்படின்னு மனசில் வருது. ஸோ சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி, இது வந்து வேத மந்திரம் கிடையாது. சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹாங்கிறது வேத மந்திரம் கிடையாது. இது வந்து பிராமண கிரந்தத்தில் வரக்கூடிய சொல். சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹா. சர்வம் வை பூர்ணம்னு என்ன அர்த்தம்? இந்த சர்வம் தான் பூர்ணம். வைங்கிறது வந்து நிச்சயமாக, நிச்சயமாக சர்வமே பூர்ணம், நிச்சயமாக பூர்ணமே சர்வம். ஸோ இந்த சர்வம்ங்கிற வார்த்தையும் பூர்ணம்ங்கிற வார்த்தையும் நம்ம புரிஞ்சுட்டா இந்த சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹாவுடைய அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த பாவனையை நம்ம புரிஞ்சுன்னு நம்ம பூர்ணாத்தி போடணும். இப்போ நிறைய பேர் வந்து ஹோமம் பண்ணுறாங்க, அரை மணி நேரம் ஹோமம் நடக்கிறது, ஒரு இடத்துல ஒரு மணி நேரம் ஹோமம் நடக்கிறதுனா அவங்க அர்ஜென்ட்டில் இருப்பாங்க. ஐயோ எப்படா முடியும், வேர்க்குது, புகை வருது, வேர்க்குது, எப்படா முடியும் எப்படா முடியும்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பூர்ணாத்தி வரும்போது அப்பா பூர்ணாத்தி வந்துருச்சு, ஓம் சர்வமே பூர்ணம் ஸ்வாஹம் சர்வமே பூர்ணம் ஸ்வாஹம் சர்வமே பூர்ணம் ஸ்வாஹான்னு சொல்லிட்டு எழுந்து போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஃபார்மாலிட்டி பண்ணுறது வந்து இறைவனுக்கு பிடிக்காது. சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹாக்குள்ள 1000 தத்துவம் இருக்குது. சர்வம் பரிகிரகிய சூயா இதி பற்றி சொல்கிறேன், சர்வம் பரிகிரகிய சூயா இதி பற்றி சொல்கிறேன். முதல்ல வந்து சர்வம்னா என்ன அர்த்தம்? சர்வமே பூர்ணம். பூர்ணம்ங்கிற வார்த்தை வந்து நம்ம நிறையா கேள்விப்பட்டிருப்போம். மகரிஷி தயானந்தர் வந்து அவருடைய வேத பாஷையில் எழுதிட்டே இருப்பார். பூர்ண பலம், பூர்ண பிரம்மச்சாரியம், பூர்ண யுவானம், யுவாவஸ்தா, பூர்ண பூர்ண சுகம், எல்லாத்துலேயும் பூர்ணம் பூர்ணம் பூர்ணம்ங்கிற வார்த்தை எழுதுவார். பூர்ணம்னா என்ன அர்த்தம்? கம்ப்ளீட், கம்ப்ளீட்னஸ், பூர்ண பலம். நமக்கு வந்து கம்ப்ளீட் பலம் வேணும். எதுக்கு பூர்ண பலம்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல எந்த பலத்தால் நான் இந்த ஜென்மத்தில் சுகம் அடைந்து அடுத்த ஜென்மத்தில் சுகத்தை அடைய முடியுமோ, அடுத்த ஜென்மத்தில் மோட்சத்தை அடைய முடியுமோ, அவ்வளோ பலம் இருக்கிறது பூர்ண பலம். அதே மாதிரி இறைவனுடைய பார்வையில் பார்க்கும்பொழுது பூர்ணம் பூர்ணம் பூர்ணமதஹ பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ விசிஷ்யதே. ஸோ இறைவன் எப்படி பூர்ணம் அதஹ பூர்ணம் இதம், இறைவனுடைய கம்ப்ளீட்னஸ் எப்படி, இறைவன் எவ்வளோ பரிபூர்ணமானவன்னா, இறைவன் வந்து இந்த உலகத்தை படைக்கிறான். எவ்வளவு இறைவனும் பூர்ணமானவன், இந்த உலகமும் பூர்ணமானது. இந்த உலகத்தில் எந்த குறைபாடும் இல்லை. ஒருத்தர் போய் வந்து வெயிலாக இருக்குது, ஒரு நடந்து போயிட்டே இருக்காரு, பெரிய மரம் வருது, மாமரம். கொஞ்சம் நாத்திகவாதி, இறைவன் மேலே அவ்வளோ நம்பிக்கை இல்லை, என்ன தான் படைச்சிருக்கீங்களோ, எவ்வளோ வெயில் அப்படி இப்படின்னு புலம்பிகிட்டே போய் படுக்கிறாரு. பார்த்தா மாம்பழம் தொங்குறது. சரி, ஒரு மாம்பழத்தை பிரித்து சாப்பிட்றாரு. சாப்பிட்டு இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, என்ன தான் மாம்பழம் இத்தினோண்டு மாம்பழத்தை படைச்சிருக்க, இறைவன் ஒருத்தர் இருந்தார்னா இப்படியா படைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்ற, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது மாம்பழம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஓய்வு எடுக்கிறாரு. கண்ணை அசந்துடுறாரு, தூங்கிடுறாரு. ஒரு 10 நிமிஷம் கண்ணை அசந்துடுறாரு. செம்ம காற்று அடிக்குது. திடீர்னு காற்று அடிச்சுட்டு தடால்னு மேலேருந்து ஒரு மாம்பழம் தலையில் விழுறது. ரொம்ப ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்காரு. திடீர்னு எழுந்து பார்த்தா மாம்பழம் பட்டுன்னு மாம்பழம் அந்த தலையில் வந்து அடிக்கிறது. அப்புறம் அந்த மாம்பழத்தை எடுத்து பார்த்துட்டு சாமி கிட்ட கை கூப்பிடுறாரு. இல்லை இல்லை, நீங்கள் கரெக்டாக தான் படைச்சிருக்கீங்க, இந்த மாம்பழத்தோட சைஸ் இது இல்லாமல் பூஷணிக்கா மாதிரி சைஸாக இருந்தால் நான் என்ன இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ இறைவனுடைய படைப்பு வந்து எப்பொழுது இது வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, இறைவனுடைய படைப்பு பரிபூர்ணமானது. இறைவனுடைய படைப்பில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. குறைபாடு நம்மளுடைய கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. இறைவன் பரிபூர்ணமானவன், இந்த உலகம் பரிபூர்ணமானது. சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹா. பூர்ணமதக பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்சியதே. அந்த பூர்ணத்திலிருந்து பூர்ணம் உருவாகிறது. அது எதுக்காக சொல்லுவாங்கன்னா வேத ஞானத்திற்காக சொல்லுவாங்க. வேத ஞானம் வந்து இறைவன்கிட்ட நான் இந்த கான்செப்ட் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். என்கிட்ட ஒரு நாலேஜ் இருக்குது, 1 + 1 = 2. நான் சின்ன பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், 1 + 1 = 2.
என்னுடைய ஞானம் நான் சின்ன பசங்களுக்கு சொல்லி கொடுத்தோடனே என்கிட்டேருந்து போயிடாது, என்கிட்ட அப்படியே தான் இருக்கும், பசங்களுக்கும் வந்துடும். ஸோ இதுதான் வந்து இறைவனுடைய ஞானம். இறைவனுடைய ஞானம் வேதம் வந்து இறைவன்கிட்டேருந்து வெளிவரும்பொழுது ரிஷிகள்கிட்டையும் அதே ஞானம் இருக்கும், இறைவன்ட்டையும் அதே ஞானம் இருக்கும். பூர்ண, ஏன்னா இறைவன் பூர்ணமானவன், பரிபூர்ணமானவன். அதே மாதிரி இறைவனுடைய பூர்ணத்துவம் பார்த்தீங்கன்னா ஒரு வேதத்தில் ஒரு அருமையான மந்திரம் வரும். ஓம் சூரிய சந்திர மசௌ தாத்தா யதா பூர்வம் அகல்பயத். இறைவன் எப்படி உலகத்தை படைக்கிறாருன்னா, இதற்கு முன்னாடி இருந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டதோ, சூரியன், சந்திரன், நட்சத்திரம், இந்த ஆகாயம், பூமி எல்லாமே அதே மாதிரி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இப்பயும் படைக்கிறார் இறைவன். அகல்பயத், கல்பத்திற்கு பிரளயத்திற்கு முன்னால் இருந்த உலகம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இந்த வாட்டியும் அதே மாதிரி சூரியன் இருக்குது, அதே மாதிரி சந்திரன் இருக்குது, அதே மாதிரி பூமி இருக்குது, அதே மாதிரி நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், மரங்கள், செடிகள், கொடிகள், காய்கறிகள், பழங்கள் எல்லாமே இறைவன் அப்படியே படைக்கிறாரு. இதில் வந்து நமக்கு மிகப்பெரிய இண்டிகேஷன் என்ன கிடைக்கும்னா, இறைவனுடைய பூர்ணத்துவத்தை பற்றி நமக்கு கிடைக்கும். இப்போ நான் ஒரு வண்டி தயாரிக்கிறேன்னா, இப்போ டொயோட்டாக்காரன் டொயோட்டா கேம்ரி வண்டி தயாரிக்கிறான், 30 வருஷமாக 40 வருஷமாக தயாரிக்கிறான். கேம்ரி 1980லேருந்து ஓடுது. 1980 இன்னைக்கு 2025, 45 வருஷமாக கேம்ரி வண்டி ஓடுது. மாடல் மாறிட்டே இருக்கும். Camry 2008 10 model, 2010 12 model, 2015 model, 2020 model, அந்த மாதிரி ஒவ்வொரு மாடல்லையும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஏன்னா மனுஷன் வந்து பூர்ணத்துவம் இல்லை, மனுஷனுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இறைவனுடைய படைப்பில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டே இருக்காது. இறைவனுடைய படைப்பு வந்து பூர்ண சிருஷ்டிலையும் பரிபூர்ணமானது, இந்த சிருஷ்டிலையும் பரிபூர்ணமானது. மனுஷன் வந்து அல்பஜானி. ஸோ இன்றைக்கி நான் ஒரு வேலை செய்கிறேன், இன்றைக்கி ஒரு வீடியோ பண்ணுறேன், அந்த வீடியோ இப்போ நான் ஹிந்தி இங்கிலீஷில் வீடியோ பண்ணுறேன், அந்த இங்கிலீஷ் வீடியோக்கும் தமிழ் வீடியோக்கும் வித்தியாசம் சொல்லுவேன். ஏன்னா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவேன். இங்கிலீஷ் வீடியோ சொல்லும்பொழுது என்னுடைய திறமை, என்னுடைய அந்த படிப்பு, சுவாத்தியாயம் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் படிச்சிருப்பேன், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கும், வேற ஒரு விஷயம் சொல்லுவேன். மாறிண்டே இருப்பேன். இன்றைக்கி நல்லா இருப்பேன், நாளைக்கு வந்து திடீர்னு காமியாவோ குரோதியாவோ லோபியாவோ அந்த மாதிரி மாறிட வாய்ப்பு இருக்குது மனிதன். ஏன்னா மனுஷன்ட்டு அந்த பரிபூர்ணத்துவம் இல்லை. ஆனால் இறைவனுடைய படைப்பு பார்த்தீங்கன்னா ஏன் மாறாமல் இருக்குன்னா, இறைவன்ட்டு ஆல்ட்ரேஷன் பண்ண அவசியம் இல்லை. அவன் ஒரு தடவை, அதனால தான் வந்து இறைவன் வந்து ஃபஸ்ட்டு பிறந்த மனுஷனுக்கு பைபிள் ஞானம் கொடுப்பாரு, அடுத்த பிறந்த மனுஷனுக்கு வேறு ஞானம் கொடுப்பாரு, அடுத்த பிறந்த மனுஷனுக்கு வந்து குரான் ஞானம் கொடுப்பாரு. அந்த மாதிரி இறைவன்கிட்ட சேஞ்ச் வராது. இறைவனுடைய ஞானம் பரிபூர்ணமானது, இறைவனுடைய படைப்பு பரிபூர்ணமானது. அந்த பூரணம்ங்கிற வார்த்தையை புரிஞ்சுக்கணும், கம்ப்ளீட்னஸ். ஸோ நம்ம வந்து ஜீவாத்மா, நம்ம வந்து அல்பஜானி. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுக்கும்பொழுது உங்களுடைய முயற்சி எதுக்கு இருக்குன்னா பூர்ணத்துவத்தை நோக்கி தான் உங்களுடைய முயற்சி இருக்கும். சாரி, ஒரு புகை வந்துருச்சு. பூர்ணத்துவத்தை நோக்கி முயற்சி இருக்கும். நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பரிபூர்ணமானவர்கள் கிடையாது. நம்ம ஸோ அதனால் வந்து இந்த பூர்ணத்துவத்தை பற்றி நம்ம நல்லா யோசிக்கணும். சர்வம் வை பூர்ணம் சுவாகங்கிற 3 வார்த்தையை சொல்லிட்டு இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, thank you சாமி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போகக்கூடாது. இறைவனுடைய பூர்ணத்துவத்தை பற்றி யோசிச்சு பாருங்கள், நம்மளுடைய அல்ப ஞானத்தை பற்றி யோசிச்சு பாருங்கள். நம்ம எவ்வளோ அல்பமானவன், இறைவன் எவ்வளோ பூர்ணமானவன். ஸோ சர்வம் வை பூர்ணம் சுவாகா சொல்லும் பொழுது இது எல்லாமே மனசில் வரணும். இறைவனை பற்றி நம்ம ஏற்றுக்கணும். ஹே இறைவன், நீ பூர்ணமானவன், நான் அல்பமானவன். நீ வந்து சர்வசக்திமான், நான் வந்து அல்பசக்திமான். நீ சர்வஜானி, நான் அல்பஜானி. உங்ககிட்ட வந்து ஒரு குறைபாடு இல்லை, என்கிட்ட எக்கச்சக்க குறைபாடு இருக்குது. ஸோ நான் உன் சரணத்துக்கு வரேன், நான் பூர்ணாவதி பண்ணுறேன், உன்னுடைய சரணத்துக்கு வரேன், உன்னை நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வந்து சர்வம் வை பூர்ணம் சொல்லும்போது இந்த மாதிரி மனசில் ஞானம் இருக்கணும். அதே மாதிரி வந்து சர்வத்துக்கு வந்து சொல்கிறாரு ரிஷி சொல்கிறாரு, வரம் ததாதி. சர்வத்துக்கு என்ன அர்த்தம்? சர்வம் வை வரஹ. வரம் வரம் வாங்குறோம்ல, புராணங்கள்லாம் படிக்கிறோம். அவர் வந்து அந்த ரிஷி இப்படி தவம் இருந்தார், 10 வருஷம் தவம் இருந்தார், வரம் எடுத்தார். சர்வம்னா என்ன அர்த்தம்னா வரம். சர்வத்துக்கு அர்த்தம் வந்து வரம் ததாதி. வர இவவை ஸ்வர்கலோக. வரம் என்ன வரம்? இறைவன் என்ன வரம் கொடுப்பாரு? யாகம் செஞ்சா ஸ்வர்கலோக. ஸ்வர்கம்னா சுகம், ஸ்வ இதி சுகம், ஆனந்தம். எந்த இடத்துல சுகம் இருக்கோ அந்த இடத்துல அந்த சுகத்தை வந்து நமக்கு இறைவன் வரமா அளிக்கிறார். சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹா. சர்வம் வர இவவை ஸ்வர்கலோகாக. ஜெமினி ரிஷி எழுதுறாரு தன்னுடைய பிராமணன் ஜெமினி பிராமணத்தில். ஸோ இதில் வந்து நம்ம பூர்ணாவதி எதற்காக கொடுக்குறோம்? ஸ்வர்கலோகத்திற்காக பூர்ணாவதி அளிக்கிறோம். ஸ்வர்கலோகம்னா நமக்கு சுகம் கிடைக்கணும் வாழ்க்கையில், இந்த ஜென்மத்திலையும் சரி அடுத்த ஜென்மங்கள்லையும் சரி நமக்கு சுகம் வேண்டும். ஒவ்வொரு ஜீவாத்மாவிற்கும் என்ன வேணும்? ஒரே ஒரு விஷயம்தான் வேணும், சுகம் வேண்டும். துக்கம் நமக்கு வேண்டவே வேண்டாம். அதனால தான் பூர்ணாவதியில் பண்ணும்பொழுது, ஹே இறைவா, நான் வந்து இப்போ யாகத்தை வந்து பூர்ணம் பண்ணிட்டேன், சர்வம் வை பூர்ணம் ஸ்வஹா, சர்வம் இதிவை வரஹ, வரஹ இதிவை ஸ்வர்கலோகா, எனக்கு ஆனந்தத்தை கொடு பரமேஸ்வரா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வாஹா போடுறோம். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஸ்வர்கலோகம் வேண்டாம், எனக்கு ஆனந்தம் வேண்டாம், எனக்கு மோட்சம் தான் வேணும். அப்படின்னா பூர்ணாவதி பண்ணாமல் இருக்கலாமா? அப்படின்னா யாகம் பண்ணாமல் இருக்கலாமான்னா இல்லை. அதுக்கும் யாக்ஞவல்கியர் பதில் சொல்கிறாரு, ச எதி காமயீத ஜுஹுயாத், சொர்க்கத்திற்கு ஆசைப்பட்டால் ஜுஹுயாத் யாகம் செய். யத்யூஹு காமயேத அப்பி நா, யத்யூஹு எதி உனக்கு வந்து ஸ்வர்க்கத்திற்கான ஆசை இல்லை என்றாலும் ஆத்ரியேத, அது தேவை இல்லைனாலும் இந்த யாகத்தை நீ விட்டுறக்கூடாது. எதற்கு? மோட்சத்திற்காக யாகம் செய்ய வேண்டும். ஒன்று ஸ்வர்க்கத்திற்காக யாகம் செய், ஹோமம் செய், அக்னிஹோத்திரம் செய். அப்படி சொர்க்கலோகம் வேண்டாம். இந்த மனுஷ உடல்ல வந்து நம்ம புரிஞ்சுட்டோம், எவ்வளவுதான் நமக்கு சுகம் கிடைச்சாலும் அந்த சுகம் போராது, எவ்வளவுதான் நம்ம இன்பம் அனுபவிச்சாலும் அந்த இன்பம் போராது, இன்னும் வேணும் வேணும்னு நம்ம கேட்டுட்டே இருக்கோம். ஸோ எனக்கு இது வேண்டாம் பரமேஸ்வரா, எனக்கு இந்த சுகமே வேண்டாம், எனக்கு மோட்சம் வேண்டும். ஸோ அதான் சொல்றாரு ரிஷி சொல்றாரு, மோட்சம் வேண்டும் என்றாலும் நீ பூர்ணாவதி போட வேண்டும், நீ அக்னிஹோத்திரம் செய்ய வேண்டும், நீ இறைவனை உபாசிக்க வேண்டும். ஆனால் இறைவனை உபாசிக்கும் பொழுது உன்னுடைய பாவனை என்ன? எனக்கு வந்து பௌதிக சுகம் வேண்டாம், எனக்கு வந்து மோட்ச சுகம் வேண்டும். பூர்ணாதி போடும்பொழுது சர்வம் வை பூர்ணம் ஸ்வாஹா போடும்பொழுது இறைவன்ட்ட என்ன பிரார்த்தனை பண்ணோம்? நான் வந்து அல்பம், நீ வந்து பூர்ணம், என்ன பூர்ணமாக்கிடு. ஒரு யோகி வந்து குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், யோகி வந்து சமாதியில போகும்பொழுது யோகி சமாதியிலேருந்து வெளில வர்றதுக்கு ஆசைப்பட மாட்டார், எழுந்துக்கிறதுக்கு அவருக்கு இச்சை இருக்காது. ஏன்னா இறைவன் பூர்ணமானவன், அந்த பூர்ணத்தை வந்து யோகி தரிசிக்கிறார். அந்த யோகி அந்த பூர்ணத்துக்கிட்டேருந்து சுகத்தை எடுக்கிறார் சமாதியில. ஸோ அந்த சமாதியை விட்டு எழுந்துக்கிறதுக்கு மனசே வராது யோகிக்கு. உட்காந்துட்டே இருப்பார், உட்காந்துட்டே இருப்பார், உட்காந்துட்டு நம்ம டைம் பார்த்து நம்ம சலிச்சிருவோம். என்னடா 1 மணி நேரமாக உட்காந்துருக்காரு, அப்புறம் என்னடா 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு, என்ன 3 மணி நேரம் ஆயிடுச்சு, என்ன 4 மணி நேரம் ஆயிடுச்சு, அப்படியே யோகி உட்காந்துட்டு இருக்காரு சமாதியில். ஏன்னா அவர் பூர்ணத்துவ இறைவன் பரிபூர்ணமான அந்த பூர்ணத்தில் இருக்கார் அவர். அப்புறம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழிச்சு யோகிக்கு பசி எடுக்கும். நம்ம மனுஷன் உடம்புல இருக்கும்போது பசி எடுக்கும், இல்லை பசி எடுக்கும், இல்லை தாகம் எடுக்கும், இல்லை பாத்ரூம் போகிறதுக்கு வரும். ஸோ அப்போ வந்து வேறு வழி இல்லாமல் அந்த சமாதியிலேருந்து வெளில வந்து எழுந்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார் யோகி. அது குருநாதர் சொல்கிற ரகசியம். ஸோ அதனால் யோகி இந்த சரீரத்தை விடும்பொழுது பரம ஆனந்தத்தில் இருப்பார். இந்த சரீரத்தில் இருக்கும்பொழுது தானே பசி, தூக்கம், 1க்கு போகிறது 2க்கு போகிறது எல்லாமே. சரீரத்தை விட்டு போகும்பொழுது நான் பரிபூர்ண பரமாத்மா கிட்ட போகிறேன், இனிமேல் எனக்கு சரீரத்தில் இருக்கிற அவஸ்தை இல்லை. ஸோ எப்போ எது வரைக்கும் சரீரத்தில் இருக்காரோ யோகி ஆனந்தத்தில் இருக்கார். சரீரத்தை விட்டு போகும்பொழுது பரமானந்தம். நம்ம வந்து சரீரத்தில் இருக்கும்பொழுதும் துக்கத்தில் இருக்கோம், சரீரத்தை விட்டு போகும்பொழுதும் துக்கத்தில் இருக்கோம். சரீரத்தை விட்டு நம்ம போகும்பொழுதும் நம்ம ஏங்குறோம் எல்லாருக்காக, நமக்காக எல்லாரும் ஏங்குவாங்க, நம்மளும் எல்லாத்துக்காக ஏங்குவோம். ஆனால் அந்த யோகிக்கு அந்த இது இல்லை. ஏன்னா சர்வம் பரிகிரகிய சூயாயத்தி, அவர் அந்த பூர்ணத்துவத்தை அடைந்து விட்டார் அந்த யோகி. நம்மளுடைய வாழ்க்கையோட முக்கியமான லட்சியம் என்னன்னா அந்த பூர்ணத்துவத்தை நாம் அடைய வேண்டும். அதுக்காக தான் அந்த பூர்ணாவதி போடும்பொழுது இது சொல்றாரு யக்ஞவல்கியர், நோ ஃபார்மாலிட்டி, ஃபார்மாலிட்டி பண்ணாத. பூர்ணாவதி போடுறது போது ஃபார்மாலிட்டி பண்ணாத, யாகம் பண்ணும்போது ஃபார்மாலிட்டி பண்ணாத, தியானத்தில் உட்காரும்பொழுது ஃபார்மாலிட்டி பண்ணாத, இறைவனை உபாசிக்கும் பொழுது ஃபார்மாலிட்டி பண்ணாத, ஆச்சாரியர்கிட்ட சேவை செய்யும்பொழுது ஃபார்மாலிட்டி பண்ணாத. ஸோ அதனால் வந்து இந்த பூர்ணாவதிங்கிற வார்த்தை வந்து எல்லாத்தோடையும் லிங்க்டில் இருக்குது. யோசிச்சு பாருங்கள், திருப்பி திருப்பி இந்த பூர்ண கான்செப்டை வந்து யோசிச்சு பாருங்கள். இறைவன் வந்து உலகத்தை அப்படியே திருப்பி திருப்பி படைக்கிறாரு, அதே வேத ஞானத்தை திருப்பி திருப்பி கொடுக்குறாரு. ஏன்னா வேத ஞானத்தில் ஒரு சின்ன ஒரு குறைபாடு கூட கிடையாது. பரிபூர்ண ஞானம், வேதம் பரிபூர்ணமானது, இறைவன் பரிபூர்ணமானவன். உலகம், இந்த உலகத்தை இறைவன் படைக்கிறார். நம்ம தானே உலகத்தை கெடுக்கிறோம். நம்ம இந்த உலகத்தில் வந்து 1க்கு போகிறோம், 2க்கு போகிறோம், அசுத்தப்படுத்துகிறோம். நம்ம இந்த உலகத்தை வந்து கெடுக்கிறோம். ஆனால் இறைவன் படைக்கும் பொழுது இறைவன் இந்த உலகம் பரிபூர்ணமாக இருக்கும். நம்ம தினசரி கெடுக்கிறோம் உலகத்தை. அதனால தான் இறைவன் சொல்கிறாரு, இறை உபாசனை செய், இப்போ யாகம் செஞ்சு எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணு, நீ பண்ணுற அசுத்தத்துக்கு ஈக்குவலண்ட்டாக சுத்தம் பண்ணு. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.